ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நான் பேச எடுத்துக்கொண்டது அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராகிய காரைக்கால் அம்மையாரை பற்றி பேச இருக்கிறேன். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை பொந்தில் வைத்து அடி போற்றுகின்றேனே. பூழியர்கோன் ஒப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழி மிசகல் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமொழி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. பாண்டிச்சேரி என்கிற இடத்துல காரைக்கால் என்கிற ஊர்ல தனதத்தன் என்று ஒரு சிவனடியார் இருந்தார். சிவ சிவனோட பக்தர் இருந்தார். அவர் வைசிய குலத்தை சேர்ந்தவர். அவருடைய தொழில் வந்து வியாபாரம். அவருக்கு தர்மவதி என்று ஒரு மனைவி இருந்தாங்க. இவர் வந்து அறநெறி முறை பிரகாரம் பொருளீட்டுறது தான் அவருடைய வேலை. அறத்தை தவறி தவறான வழியில் பொருளீட்டுறவர் கிடையாது, தர்ம நெறியில பொருளீட்டுறார். அப்படி இருக்கும்போது அது அதன் மூலமாக சிவத்தொண்டும் செய்து வந்தார். இவர்களுக்கு புனிதவதி என்கிற ஒரு குழந்தை பிறந்தது. இந்த புனிதவதியார் சின்ன வயசுலேயே வந்து சிவபெருமான் மேல நல்ல பக்தியோடு வாழ்ந்து வந்தாங்க. இப்படி வந்து அவங்களுக்கு ஒரு திருமண பருவமும் அடைஞ்சது. இது நாகப்பட்டினத்துல, இதுக்கு பக்கத்துல நாகப்பட்டினத்துல நிதிபதியும் ஒரு வியாபாரி ஒருத்தர் இருந்தார். இவரும் இதே வைசிய குலத்தை சேர்ந்தவர். அவரும் தர்ம நெறிப்படி இந்த பொருளீட்டுறதை பொருளீட்டி பெரிய செல்வந்தராக இருந்தார். இந்த நிதிபதிக்கு பரமதத்தன் என்று ஒரு மகன் இருந்தான். அந்த பரமதத்தனுக்கு திருமணம் செய்ய வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு அவர் என்ன செய்வார், அந்த ஊர்ல இருக்க பெரியவங்கெல்லாம் ஆலோசனை பண்ணி இவருக்கு ஒரு பெண் பார்க்கணும் என்று கூறுகிறார். அப்போ அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, இது மாதிரி காரைக்காலில் தனதத்தன் ஒரு வியாபாரி இருக்காரு, நல்ல செல்வந்தர், அவருக்கு புனிதவதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் இருக்கு, நல்ல பெண்ணு, அவங்க வந்து ஒரு நல்ல சிவ சிவத்தொண்டு செய்யறவங்க, சிவபக்த, நாம அந்த பெண்ணை ஆலோசிக்கலாம் என்று கேட்கிறாங்க. சரி, நிதிபதி என்ன சொல்றாரு, சரி நீங்க எல்லாரும் போயிட்டு தனதத்தன் கிட்ட போய் பெண் கேளுங்க அப்படின்றார். இவங்க எல்லாரும் ஒரு நாள் காரைக்கால் வந்து தனதத்தனை பார்த்து இது மாதிரி நாகப்பட்டினத்துல இருக்கிற நிதிபதி அவருடைய மகன் பரமதத்தனுக்கு உங்களுடைய பெண் புனிதவதியை கேட்க வந்திருக்கிறோம் என்று சொல்றாங்க. இவரும் என்ன செய்யறாரு, சொந்தக்காரங்க கிட்ட விசாரிக்கிறார். எப்படி அவன் பரமதத்தனை பத்தி விசாரிக்கிறார். அப்ப பரமதத்தனும் நல்ல பையன் தான், ஒரு பெண் கொடுக்கலாம் என்று சொன்னதுக்கு பிறகு இவரை சம்மதிச்சு புனிதவதியாருக்கும் பரமதத்தனுக்கும் திருமணம் நடக்கிறது. திருமணம் நடந்த பிறகு இவர் என்ன சொல்றாரு, தனதத்தன் அந்த நிதிபதி கிட்ட சொல்றாரு, எனக்கு வந்து ஒரே ஒரு பெண்ணு தான், நான் ரொம்ப ஆசையா வளர்த்துட்டேன் அந்த பெண்ணை, அவங்களை என்னால பிரிஞ்சு இருக்க முடியாது, அதனால வந்து பரமதத்தனை நாங்க எங்க வீட்டோட மாப்பிள்ளையா வச்சுக்கிறோம் என்று சொல்றார். சொல்லிட்டு அவர் வீடு பக்கத்திலேயே ஒரு அரண்மனை மாதிரி ஒரு பெரிய வீடு ஒன்று கட்டுறாரு. கட்டி அதுல பரமதத்தனையும் புனிதவதியையும் குடியிருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் அதுல வந்து குடும்பத்தை நடத்திட்டு வராங்க. இந்த பரமதத்தன் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, நல்லா பணம் சம்பாதிக்கிறார். அவரால் அது இவர் கொடுத்த, அது இவர் வந்து வீடு கட்டி கொடுத்து, அது இல்லாம நிறைய செல்வங்கள் கொடுத்து, கடை வச்சு கொடுத்து போஷிக்கிறார். அப்ப இவரோட பணம் பரமதத்தன் தனக்கு கொடுத்து அந்த வேலையை கரெக்டா செய்து நிறைய பணம் சம்பாதிச்சு நல்லா வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த அம்மா என்ன பண்றாங்க, புனிதவதியாரு, அதாவது ஒரு குடும்ப தலைவிக்கு என்னென்ன கடமைகள் இருக்கோ அதெல்லாம் கரெக்டா சரியாக செய்து, அதே மாதிரி சிவனடியார்கள்லாம் வந்தாங்கன்னா அந்த சிவனடியார்களுக்கு வேண்டிய உணவு பொருள் அதெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு துணி கொடுப்பாங்க, எல்லாம் கொடுத்து அவங்க தேவையானதை கொடுத்து சந்தோஷமா அனுப்பி வைப்பாங்க. இப்படி செய்து வராங்க. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் செய்து கொண்டு வரும்போது ஒரு நாள் என்ன ஆச்சு, பரமதத்தனோட கடைக்கு சில வியாபாரிகள்லாம் வராங்க வேற இடத்துல இருந்து. அப்ப வரும்போது அவங்க ரெண்டு மாங்கனிகளை கொண்டு வராங்க, மாம்பழம். அது கொண்டு வந்து பரமதத்தனுக்கு பரிசா கொடுத்துடுறாங்க. பரமதத்தன் அதை வாங்கிக்கிட்டார். வாங்கிட்டு அவங்க கிட்ட என்ன வியாபாரம் செய்யணுமோ அந்த வியாபாரத்தெல்லாம் செய்து அனுப்பிவிட்டு கடையில் இருக்கிற ஒரு ஆளை கூப்பிட்டு இந்த பழங்களை கொண்டு போய் வீட்டுல அம்மா கிட்ட கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இவங்க கொண்டு போய் அம்மா கிட்ட கொடுக்குறாங்க, ஐயா கொடுக்க சொன்னாரு அப்படின்ட்டு. இந்த மாவை வாங்கி வச்சிருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு சிவனடியார் மிகவும் பசியோடு, அது ரொம்ப பசி, எனக்கு இப்ப சாப்பிட்டே ஆகணுன்ற கண்டிஷன்ல அவர் வர்றாரு. வீட்டுக்கு வந்து, அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது உணவு இருந்தா கொடுங்க அப்படின்றார். அப்போ இந்த அம்மா சமையல் செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க முதல்ல என்ன செய்யறாங்க, சாதத்தை முதல்ல செஞ்சு வடிச்சிடறாங்க, சோறு செஞ்சிடறாங்க. அதுக்கு பிறகுதான் காய்கறிகள் எல்லாம் செய்வாங்க. இப்ப சா சோறு சாதம் மாத்திரம் ரெடி ஆயிடுச்சு, காய்கறிகள் அவர் கொடுக்கறதுக்கு ரெடி இல்லை, தயாராக இல்லை. உடனே என்ன பண்றாங்க, சரி இவருக்கு இருந்தாலும் சாப்பாடு கொடுக்கணும், ரொம்ப பசி சொல்றாரு சொல்லிட்டு அவரை வரவேற்று இலை போட்டு அவருக்கு இந்த சாதம் பரிமாறி கொஞ்சம் தயிர் எல்லாம் வச்சு அப்ப யோசனை பண்றாங்க. அவர் நமக்கு நம்ம வீட்டுல நம்மளுடைய துணைவர் வந்து ரெண்டு மாம்பழம் கொடுத்து விட்டுருக்காங்க இல்லையா, சரி இவர் சிவனடியார், இவருக்கு கொடுக்கறத விட வேற என்ன பெரிய வேணும் சொல்லிட்டு அந்த ஒரு மாம்பழத்தை அந்த சிவனடியாருக்கு அரிஞ்சு கொடுத்துறாங்க. அவர் என்ன செய்யறாரு, இந்த இதையும் வச்சுட்டு பழத்தை சு அரு அருமையாக சாப்பிடுறாரு. நல்லா சாப்பிட்டுட்டு அந்த அம்மா கிட்ட சந்தோஷமா ரொம்ப மகிழ்ச்சியை தெரிவிச்சுட்டு அவர் போயிடுறாரு. இந்த அம்மாவும் அதுக்கு பிறகு அவருக்கு தன்னுடைய கணவனுக்காக காய்கறிகள் எல்லாம் சமைச்சு எல்லாரும் தயார் செய்து வைக்கிறாங்க. அப்போ ஒரு வரார் பரமதத்தன் வராரு வீட்டுக்கு சாப்பிட்றதுக்காக. சாப்பிட்றதுக்காக வந்து கொஞ்சம் கை கால் முகம்லாம் கழுவிட்டு வந்து உட்காந்து அந்த மாதிரி இலை போடுறாங்க, சாப்பாடு பரிமாறுறாங்க, காய்கறிகள் எல்லாத்தையும் பரிமாறுறாங்க. எல்லாம் பரிமாறிட்டு இவர் என்ன செய்யறாங்க, அவர் கொடுத்த மாம்பழத்துல ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த மாம்பழத்தை கொண்டு வந்து பரமதத்தனுக்கு கொடுக்குறாரு. இவரும் சாப்பிடுறாரு. சாப்பிடும்போது இந்த மாம்பழத்தை சாப்பிடும்போது நல்ல சுவையாக இருக்குது அந்த மாம்பழம். அப்ப என்ன செய்யறாரு, இந்த மாம்பழத்தை தின்னு முடிச்சிடுறாரு. தின்னு முடிச்சுட்டு திரும்பவும் இன்னொரு மாம்பழம் இருக்குல்ல, இது ரொம்ப சுவையா இருக்கு, அதையும் சாப்பிடுவோம்ட்டு, அம்மா புனிதவதி இங்க வா, என்ன, எனக்கு அந்த மாம்பழத்தையும் கொண்டு வந்து கொடு, இன்னொரு மாம்பழம் இருக்குல்ல அதையும் கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்றாரு. உடனே இந்த அம்மா இருக்கிற மாதிரியே நேரா சமையல் அறைக்கு ஓடுறாங்க. அவருக்கு முன்னாடி போயிட்டு அங்க போயிட்டு பாக்குறாங்க. அங்க போயிட்டு சொல்றாங்க, பகவானே பெருமா சிவபெருமானே, ஒரு அடியார் வந்தாரு, நான் அந்த மாம்பழத்தை பரிமாறிட்டேன், இப்ப நான் அவர்கிட்ட சொல்லவும் இல்லை, இவர் கேட்கிறாரு, இப்ப நான் என்ன செய்யறது, நீதான் எனக்கு இருக்கு, இல்ல எல்லாத்துக்கும் துணையா இருக்கிறது நீதானே, நீ எனக்கு அருள் புரியணும்னு இப்படி கை வைக்கிறாங்க. அந்த கையில ஒரு மாம்பழம் வந்து விழுது. உடனே என்ன செய்யறாங்க, அந்த மாம்பழத்தை கொண்டு வந்து ஒரு கையில கொடுக்குறாங்க. இவரு அதை சாப்பிடுறாரு. சாப்பிட்ட உடனே இவருக்கு சந்தேகம் என்னன்னு கேட்டா, முதல்ல சாப்பிட்ட மாம்பழம் சுவையா இருந்துச்சு, இப்ப கொடுத்த மாம்பழம் இது ஈடில்லாத சுவை, தேவாமிர்தம் மாதிரி அது அப்படி ஒரு சுவையாக இருந்ததா அந்த மாம்பழம். அப்ப இது வந்து அந்த ரெண்டு மாம்பழத்துல ஒரு மாம்பழம் இது கிடையாது என்று அவருக்கு சந்தேகம் வந்துருச்சு. உடனே கூப்பிட்டு, இது வந்து இந்த மாம்பழம் வந்து நான் கொடுத்து அனுப்பின மாம்பழம் இல்லை, அதனால உண்மையை சொல்லு, அப்ப அந்த மாம்பழம் எங்க அப்படின்னு கேட்கிறாரு. இந்த அம்மா இவருக்கு எப்படி சொல்றது, உண்மையை சொன்னாலும் தப்பு, சொல்லாட்டாலும் கணவரை கிட்ட பொய் சொன்ன மாதிரி வந்துடும், என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க. கடைசியில கணவர்கிட்ட பொய் சொல்றதெல்லாம் இருக்கிற தப்பு, அதனால அவர்கிட்ட உண்மையே சொல்லிடுவோம் என்று நினைச்சு, சுவாமி நீங்க மாம்பழம் கொடுத்து அனுப்பின உடனே ஒரு சிவனடியார் வந்தாரு, அவருக்கு சாதம் மாத்திரம்தான் ரெடியா இருந்துச்சு, அதனால அவருக்கு சாதத்தையும் இந்த மாம்பழத்தையும் அரிஞ்சு கொடுத்து அவர் உணவு அருந்திட்டு போயிட்டாரு. நீங்க வந்து உணவு அருந்தவருக்கு ஒரு மாம்பழத்தை கொடுத்தேன், நீங்க இன்னொரு மாம்பழம் வேணும்னு கேட்ட உடனே நான் போய் பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது சிவபெருமானே ஒரு மாம்பழத்தை என் கையில கொடுத்துட்டாரு, என் கையில வந்து விழுந்துச்சு, அதனால எடுத்து உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்ட்டாரு. அப்ப இவர் நம்பல. அப்ப இவர் சொல்றாரு, அப்படி நீ கொடுத்தது இன்னொரு மாம்பழம் வந்து பகவான் கொடுத்த மாம்பழம் அப்படின்னா எனக்கு இன்னொரு மாம்பழத்தையும் வர வச்சு காமி, அப்பதான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த அம்மா திரும்பவும் போய் நின்று கேட்கறாங்க, சுவாமி நீ இப்ப நீங்க மாம்பழத்தை எனக்கு கொடுக்கலன்னா இப்ப நான் பேசுறதெல்லாம் பொய்ன்னு ஆயிடும், அதனால இனியும் ஒரு மாம்பழம் கொடுத்தாருங்க அப்படின்னு கை நீட்டுறாங்க. திரும்பியும் ஒரு மாம்பழம் வந்து அவர் கையில நிற்குது. உடனே கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுக்குறாங்க. டாக்டர் பரமதத்தங்கிட்ட. பரமதத்தை வாங்கிட்டு அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அடடா, இது வந்து இந்த அம்மா வந்து சாதாரண பெண் அல்ல, தெய்வ பெண். இவங்க நம்ம கூட ஒரு நாள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, இனி வந்து இவங்க கூட நம்ம சேர்ந்து வாழ்வது தவறு. ஏன்னா இவங்க தெய்வாம்சம் புரிஞ்சுவங்க, தெய்வத்தோட அருள் பெற்றவங்க, அவங்களோட நம்ம வந்து இல்லற வாழ்க்கை வாழக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்துட்டு அவங்கள தொட்டு வராமலுமா அவங்க என்னன்னா அப்படியே அந்த மாதிரியே வாழ்றாங்க. இப்படியே இருக்கும்போது இவர் என்ன செய்யறாரு, இங்க இருந்தா நமக்கு சரி வராதுன்னு சொல்லிட்டு உடனே ஒரே சொல்றாரு, நான் வந்து கடல் தாண்டி வாணிபம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்றாரு. அவங்களும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. இவங்க வந்து பெரிய செல்வந்தர் இல்லையா, அதனால இவருக்காகவே ஒரு கப்பல் மரக்கலம் செய்யறாங்க. செய்து அங்க என்னென்ன பொருட்கள் தேவைப்படுமோ அந்த பொருட்கள் எல்லாம் இவர் ஏற்றினார். ஏற்றிக்கிட்டு இவர் அங்க கிளம்பி போயிடுறார். கடல் தாண்டி போய் வியாபாரம் செய்து இதை வந்து ரெட்டிப்பாக்கிறார். இந்த கொண்டு போனதை அதிகமா வருமானம் வர வச்சு நல்ல லாபம் சம்பாதிச்சு திரும்ப வரார். திரும்ப வரும்போது எங்க வர்றாருன்னு கேட்டா காரைக்கால் வரல, ஒரு பாண்டிய நாட்டுக்கு போயிடுறார். பாண்டிய நாட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு இடம் வீடு வாங்கி அங்கிருந்து அங்கேயே ஒரு வியாபாரம் செய்கிறார். அங்கேயே வியாபாரம் செய்து அந்த ஊர்லயே ஒரு நல்ல பெண்ணை பார்த்து கல்யாணம் செய்து கொள்கிறார். கல்யாணம் செய்து கொண்டு இவர் அங்க நல்ல வியாபாரம் செய்து நல்ல லாபத்தை அடைஞ்சு நல்ல விருத்தி அடைஞ்சிடுறார். இப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டுக்கும் ஒரு குழந்தை பிறகுது, பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தைக்கு இவர் என்ன செய்யறாரு, இந்த தன்னுடைய முன் முன் மனைவி இருக்காங்க இல்லையா, புனிதவதியார், அவங்க பேரையே அந்த குழந்தைக்கு சூட்டுறார். அவங்க ஞாபகமாக, ஏன்னா அவங்க தெய்வ பெண், அவங்க நம்ம அவங்க குழந்தையை சூட்டலாம் சொல்லிட்டு அந்த பேரை சூட்டிட்டு வளர்ந்து வர்றாரு. இங்க காரைக்கால்ல இந்த அம்மா கற்பு நெறி தவறாம தன் கணவனை நினைச்சிட்டு காலத்தை ஓட்டிட்டு வராங்க. இப்படியே இருக்கும்போது இந்த வாணிபம் செய்யறவங்க பல ஊர்களுக்கு போவாங்க இல்லையா, அப்படி போகும்போது தனதத்தனோட சில சொந்தக்காரங்கெல்லாம் பாண்டிய நாடு வரும்போது இங்க பரமதத்தன் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறத பார்த்துட்டு அங்க போய் தனதத்தன் கிட்ட சொல்றாங்க, நீங்க வந்து அவன் அவன் வந்து வெளிநாடு போய் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான்னு நினைச்சதுக்க அவர் வந்து பாண்டிய நாட்டுல நல்லா இருந்து செட்டில் ஆகிருக்காரு. அவர் வந்து நல்ல வியாபாரம் செய்து அவர் மனைவி கல்யாணம் பண்ணி குழந்தையும் இருக்கு, நல்லா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே பரமதத்தன் இது தனதத்தன் என்ன பண்றாரு, ஓஹோ அப்படியா சொல்லிட்டு தன்னுடைய மகள் புனிதவதியாருக்கு ஒரு பல்லக்கில் ஏற்றிக்கிட்டு இங்க இருந்து பாண்டிய நாட்டுக்கு சொந்தக்காரர்களையும் கூப்பிட்டு போறாரு. இப்படியே போயிட்டு அந்த எல்லையில போன உடனே நேரிட்டு போய் நம்ம வந்து தன்னுடைய பெண்ணை கொண்டு போய் நிறுத்தக்கூடாது, நிறுத்தினா அவங்க அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்க. அதனால இவங்க இங்கே நின்றுறாங்க. சொந்தக்காரங்களை மாத்திரம் சொல்லி ஒரு நாலஞ்சு பேர் அனுப்பி, இந்த மாதிரி உன்னுடைய மனைவி வந்திருக்கிறாங்க, என்று அவங்க சொல்ல சொல்றாங்க. இவங்க என்ன பண்றாங்க, போயிட்டு பரமதத்தனை பார்த்துட்டு உன்னுடைய மனைவியார் வந்திருக்காங்க உன்னை பார்க்கறதுக்காக, எல்லையில இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே ஒரு அதிர்ச்சி அடைந்துறார். உடனே என்ன நினைக்கிறாரு, அந்த அம்மா வந்து நம்முடைய தெய்வம் அப்படின்னு நினைக்கிறார். தெய்வம் நினைச்சிட்டு தன்னோட மனைவியையும் மகளையும் கூட்டிக்கிட்டு வந்து நேரா அந்த அம்மா கிட்ட இவரே வந்துடுறாரு. அவங்க வர வேண்டாம், நானே வந்துடுறேன்னு சொல்லிட்டு இங்க வந்து அந்த அம்மாவோட காலில் வந்து நமஸ்கரிக்கிறார். அம்மா, நீதான் எனக்கு தெய்வம், உன்னுடைய அருளால நான் நல்லா சிறப்பா வாழ்ந்துட்டு இருக்கேன். உங்க எங்க இருவருக்கும் பிறந்த குழந்தைய உன் ஞாபகமாக உன் பேர் தான் சூட்டியிருக்கிறேன் என்று சொல்லிட்டு அந்த அம்மா காலில் சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடுறாங்க. அந்த மாதிரி நினைக்கிறாங்க, இது என்ன புருஷன்காரன் நம்ம காலில் வந்து விழுறானேன்னு சொல்லிட்டு ஒதுங்கி நிற்கிறாங்க. உடனே சொந்தக்காரங்க எல்லாம் கேட்கறாங்க, என்ன காரியம் பண்ற நீ, மனைவி காலில் யாருன்னா விழுவாங்களா என்று கேட்கிறார். உடனே அவர் சொல்றாரு, இவங்க வந்து தெய்வம், என்னுடைய பெண் தெய்வம், தெய்வம் எனக்கு அப்ப சொல்லிட்டு இவரு இந்த மாதிரி இந்த கதையெல்லாம் சொல்றாரு. இப்படி இப்படி எல்லாம் நடந்தது, தெய்வ பெண் இவங்க, அவங்க அதனால உங்க கூட நான் வாழ முடியாது, இங்க வாழக்கூடாதுன்னு நினைச்சிட்டு தான் நான் இந்த மாதிரி வெளிநாடு வந்து சம்பாதிச்சு திருப்பி இங்க வந்து குழந்தை குட்டியோட வாழறேன். அதனால அவங்க எல்லாம் வணங்கணுமே தவிர இருக்குது, நீங்களும் வணங்கி கும்பிடுங்களோ என்று சொல்றாரு. எல்லாரும் கேட்டுட்டு என்னடா இது சொல்லி கேட்டுட்டு வணங்குறாங்க அவங்க. அப்புறம் அந்த அம்மா நினைக்கிறாங்க, நாம இவ்வளவு நாள வந்து இந்த பரம தத்துவத்துக்காகத்தான் இந்த உடம்பு வச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு வந்தோம், இந்த உடம்பு அவனுக்கு தேவையில்லை பரமதத்தனுக்கு அப்படின்னு சொல்லும் போது இந்த உடம்புல இளமை எதுக்கு? உடனே பகவான் வேண்டாங்க, பகவானே இவனுக்கு வேண்டாம்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த உடம்பு மற்றவங்க எல்லாம் பாக்குறதுக்காக கிடையாது, அதனால எனக்கு இந்த உடம்புல இருக்க அழகை எடுத்தது எடுத்துட்டு உன்னை எப்பவும் வணங்குறாங்க பார்த்தீங்களா உன்னோட கணங்கள் பேய் வடிவம், அந்த பேய் வடிவை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வேண்டாங்க. உடனே சிவபெருமானும் அப்படியே அவங்க வரத்தை அவங்களுக்கு கொடுத்துட்றாரு. அப்ப இந்த அம்மா உடம்புல என்ன இருக்கு? எலும்பு இருக்கு, தோல் இருக்கு. எலும்பு தோல் உயிர் அவ்வளவுதான் இருக்கு. மற்றபடி சதைன்றதே கிடையாது. எலும்பு உருவமாக பேய் உருவமாக பார்க்கிறவங்க எல்லாம் பயப்படுற மாதிரி ஒரு உருவத்தை இந்த மாதிரி ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கிட்டு இந்த மாதிரி என்ன செய்யறாங்க, நேரா வடநாடு பக்கம் நடக்கிறாங்க. அப்ப அங்கே சிவபெருமான்ட்ட இந்த மாதிரி வாங்கிட்டு இவங்க வடநாடு போறாங்க. அப்போ இவரை பார்த்து எல்லாம் பயப்படுவாங்க, இந்த அம்மாவை பார்த்துட்டு பயந்து ஓடுவாங்க. அப்ப இவங்க சொல்றாங்க, பயந்தா எனக்கு என்ன, எம்பெருமான் சிவபெருமானுக்கு இந்த உடம்பு போதும், அவருக்கு பாடி பாடி அவருக்கு சேவை செய்ய இந்த உடம்பு போதும், மற்றவங்களை பார்த்து பயந்தா எனக்கு என்ன, பயப்பட்டா எனக்கு என்ன சொல்லிட்டு இந்த மாதிரி நடந்து போயிட்டே இருக்காங்க. போயிட்டு வந்து இப்ப கைலாசம் போகணும்னு ஆசை. என்ன செய்யறாங்க, மனதின் வேகத்தை விட வேகமாக கைலாசத்துக்கு போறாங்க. கைலாய மலை கிட்ட போயிட்டதுக்கு அப்புறமா இந்த கைலாய மலையில வந்து நம்ம காலால் நடக்கக்கூடாது, இது சிவபெருமான மலை, அதனால தலையால நடக்கிறாங்க. தலையால் நடந்து மேலே ஏறி போயிட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி தேவி பாக்குறாங்க, இந்த மாதிரி ஒருத்தர் வந்துட்டு இருக்காங்களே. அப்ப சிவபெருமான் கேக்குறாங்க, நாதா இது மாதிரி எலும்புருவமாக ஒரு அம்மா வராங்களே, அதுவும் தலையிலாக நடந்து வராங்களே, பாத்தீங்களா அவங்க யாரு? உடனே இவர் சிவபெருமான் சொல்றாரு, அவங்க வந்து நம்மளுடைய அம்மை அப்படின்னு சொல்றாரு. எங்க அம்மா அம்மா அவங்க நம்மளை விரும்பி அந்த இந்த உடம்பு வந்து அதை வந்து என்கிட்ட விரும்பி வேண்டி கேட்டுக்கிட்டா அப்படி அந்த உடம்பு, அதனால அவன் தாய் என்னுடைய அம்மை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த அம்மா வந்து தலையால் நடந்து கிட்ட போறாங்க. உடனே சிவபெருமான் அம்மையே அப்படின்னு சொல்லி இந்த அம்மையார கூப்பிடுறாங்க. உடனே இந்த அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை கூப்பிடுறாங்க. இப்படி வந்து கூப்பிட்டதுக்கு அப்புறம் சிவபெருமான் அவருக்கு அந்த காட்சி கொடுத்துட்டு அந்த மாதிரி சொல்றாரு, கேட்கிறாரு, அம்மா இவ்வளவு தூரம் வந்தியே, எதுக்காக வந்த, உனக்கு என்ன வர வேணும் அதை கேளு அப்படின்னு. உடனே இந்த அம்மா கேட்கறாங்க. அந்த சேக்கிழார் சொல்றாரு, இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும், நான் மகிழ்ந்து பாடி அறவா நின் ஆடும் போது நின் அடியின் கீழ் இருக்க என்றார் என்று வரம் கேட்கிறார். அது என்ன சொல்றாரு, அதாவது அன்பு வேணுன்றார். சிவபெருமான் மேல எனக்கு எப்பவுமே அன்பு இருக்கணும், உங்ககிட்ட நான் எப்பவுமே அன்பு இருக்கணும். அந்த அன்பு எப்படின்னா இரவாத அன்பு வேண்டும், இரவாத இன்ப அன்பு வேண்டும். நம்மளுடைய அன்பெல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அதுக்கப்புறம் அந்த அன்பு மாறிடும். நம்ம என்ன பண்ணுவோம், வேற ஒருத்தர்கிட்ட அன்பு செலுத்துவோம். ஒருத்தர்கிட்ட அன்பா இருக்கிறவங்க அடுத்த கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவங்களோட விரோதமா இருக்கும். ஆனா இது அப்படி கிடையாது. இறைவனோடு அந்த இன்ப அன்பு வேண்டும், எப்பொழுதுமே அன்பா இருக்கணும். அதுக்கு பிறகு கேட்கிறாரு, எனக்கு வந்து பிறவாமை வேண்டும், இனிமேல் நான் பிறக்கவே கூடாது என்று கேட்கிறார். அப்படி பிறந்து விட்டால் என்னுடைய வினைப்பயன் காரணமாக ஏதோ கொஞ்சம் வினை பாக்கி இருக்கு, அதனால் நான் திருப்பியும் பிறக்கணும்ன்று ஒரு ஆணை வந்துட்டு நான் பிறந்துட்டால் உன்னை என்றைக்குமே நான் மறக்கக்கூடாது, அந்த மறவாமை எனக்கு வேண்டும், இன்னும் வேணும், என்ன வேணும்னு கேட்டா அவங்களுடைய ஆசை, நான் எப்பவுமே மகிழ்ந்து பாடி பாடணும். பாடு எங்க எங்க பாடணும்? அறவா நீ ஆடும்போது, அவரு ஆண்டிருந்த தாடம் ஆடுறார் இல்லையா, நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார், உன்னுடைய திருவடிக்கு உட்காந்து நான் பாடிக்கிட்டு இருக்கணும், உன் ஆட்டத்தை ரசிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்றது வேண்டார். உடனே சிவபெருமான் சொல்றாரு, அப்படியே ஆகட்டும் தாயே, உனக்கு அந்த வரத்தை கொடுக்க, நீ இங்கிருந்து தென் திசை போ. தென் திசையில திருவாலங்காடுன்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல ரத்ன சபையில சிவபெருமான் தாண்டம் ஆடுறார். அந்த இடத்தில் போய் இருந்து என்னுடைய ஆட்டத்தை நீ கண்டு கழிச்சு கொண்டிருப்பாய், எங்க வந்து என்ன பாடு அப்படின்று அருள் புரிகிறார். உடனே இந்த அம்மா அங்க இருந்து திரும்பவும் தலையாலேயே நடந்து வராங்க. தலையாலேயே அடிய வந்து இங்க திருவாலங்காடு, திருவள்ளூர் பக்கத்துல இருக்கிற ஒரு திருவாலங்காடு, அந்த இடத்துல வந்துட்டு அங்க ஆஹ் வண்டார் குழலி சமேத வடாரண்யேஸ்வரர் சிவபெருமான் அந்த அவருடைய ஆலயத்துல அந்த நட ரத்ன சபை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த ரத்ன சபையில சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடுறார், காலை தூக்கி ஆடுறார். அங்க இந்த அம்மா வந்து சிவபெருமானுக்கு பாட்டு பாடுறார், ஆனந்த பாட்டு அவரை பார்த்து சந்தோஷம் தாங்க முடியாம இந்த அம்மா அவரோட கீழே இருந்து சிவபெருமான வாழ்த்தி என்றைக்கும் பாடிக்கொண்டிருக்காரு. அங்க அவங்களுக்கு நிலையான ஒரு ஸ்தலம் இருக்கு, இட ஸ்தானம் இருக்கு. இன்னைக்கும் நம்ம அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா நடராஜ மூர்த்திக்கு பக்கத்துல இந்த அம்மா கீழே உட்கார்ந்து இருப்பாங்க. உட்காந்து ஒரு கையில தாளம், இந்த ஒரு கையில தாளம் போட்டு அந்த அம்மா ஆடிட்டு இருப்பாங்க. இந்த அம்மா வந்து காரைக்கால் அம்மையார், சிவபெருமானே அம்மையேன்னு கூப்பிட்டார். அதனால அம்மையார், இந்த அம்மா பிறந்த இடம் காரைக்கால், அதனால காரைக்கால் அம்மையார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மாவுக்கு பேர் வந்துச்சு. இந்த அம்மாவோட கோவில் பாண்டிச்சேரியிலும் இருக்கு. அங்கேயும் காரைக்கால் அம்மையாருக்கு ஒரு சன்னதி இருக்கு. நீங்க எல்லாம் காரைக்கால் அம்மையார் இங்க திருவாலங்காடு போயிட்டு பகவானோட ஆனந்த தாண்டவத்தையும் பார்த்துட்டு காரைக்கால் அம்மையாரும் தரிசனம் செய்துட்டு வாருங்க. இந்த கதை பிடிச்சிட்டு இருந்ததுன்னா நீங்க எனக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய தெரிஞ்ச நண்பர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு கதையோட வருகிறேன். நன்றி, வணக்கம்.